மணி ரெண்டு ஆகி போச்சு, சாப்பாடு எடுத்துட்டு வா, எனக்கு பசிக்குது. நீ சாப்பிட.
இந்த
என்னது இது எப்ப பார்த்தாலும் ஏன் ரசம் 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 வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க?
ரசம் ரசமா
வேலை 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 வெட்டி போகாம உட்காந்து சம்பாதிச்சு, நீங்க சம்பாதிச்சு போற, நான் சம்பாதிச்சு சும்மா ரசம் வேணுமா?
அதுக்கே அதுக்கு எதுக்கு இப்ப அப்படிலாம் பேசுற? ரசம் தானே கொடுத்த, விஷமா கொடுத்தேன்.
சும்மா சும்மா சாப்பாடு இருக்கு. எங்கன்னா ஹோட்டல் என்ன சாப்பிடுவோம். சும்மா இருக்காங்க. காலையில சாப்பிடலன்னு ஒன்று வர உட்காடுறாங்கன்னா சும்மா எப்போ நேற்று ரசம் வைக்கிறேன், இன்னைக்கு ரசம் வைக்கிறேன், நாளைக்கு ரசம் ரசம் வச்சேன், இன்னைக்கு ரசம் வச்சேன், நாளைக்கு ரசம், ஒன்றும் பத்து நாளைக்கு ரசமே வச்சுன்னு இருப்பேன். உங்க அம்மா போன போறேன் சும்மா எப்போ தான் என் பொண்ணுக்கு எல்லாம் என் பொண்ணுக்கு எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியும், எல்லாம் தெரியுமே, ஒண்ணும் தெரியல.
இதுக்கு எதுக்கு உங்களுக்கு ஃபோன் பண்ணணும்? ஏன் தெரியல?
இன்னும் ஒன்பது வருஷத்துல எட்டு வருஷம் ரசம் வச்சே கழிச்சிட்டேன் நீ பண்ணு.
ரசம் வச்சா
இப்ப என்ன பேசினா சண்டை வரும்னு பாக்குறது.
எப்ப பார்த்தாலும் உனக்கு கறி குழம்பு பிரியாணி இதுதான் செஞ்சு போடணும். ஏன் ஒரு ரசம் சாதம் என்ன
சிரிக்காத என்ன
சாப்பிடுங்க.
மோட்டர் டென்ஷன்ல வரணும்னு காலையில டிஃபன் சாப்பிடலையே போனானே வா, என்ன ஏதுன்னு அதெல்லாம் கிடையாது. நான் ரெண்டரை மணிக்கு ரசம் சாப்பிடுறதுக்கு காலையில சாப்பிட உட்காந்துருந்தேன்.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் சாப்பிடலாம், நாளைக்கு வேற ரசம் தரேன். எனக்கு காலையில இருந்து ஒரே வயிறு வலி தெரியுமா? எனக்கு பீரியட்ஸ் வேற, ஒரே வயிறு வலி, சுத்தமா என்னால எதுவுமே செய்யவே முடியல. இந்த ஹோட்டல்ல வாங்கிட்டு வர சொல்லியிருந்தா நமக்கு கஷ்டம் தானே. அதனால நான் வீட்லயே நான் முடிச்சது வாழைக்காய் இருந்து ரசம் வச்சு நான் சா சா- சாப்பாடு செஞ்சுட்டேன். சரி, இன்னைக்கு ஒரு நாள் அட்ஜஸ்ட் பண்ணி சாப்பிட்டா என்ன? அதனால
இப்ப நானும் தான் சொல்றேன், எனக்கு காலையில இருந்து கால் வலி, அதுக்காக நான் கடைக்கு போல, வீட்டுல உட்கார்றேன் சாப்பிடணும் சொன்னாங்க. போல இந்த மாதிரி உன் வேலையை நீ செய்யணும், என் வேலையை நான் செஞ்சுதான் ஆகணும்.
ஒரு நாள் சாப்பிட்டேன், நாளைக்கு
காசு கொடுக்குறாங்கல்ல, மண்ணால் கொடுக்குறாங்க.
இதுன்னா ஹோட்டல்ல எது நீ காசு கொடுக்குற, காசு கொடுத்தா நான் அங்கே செஞ்சு போறதுக்கு. இது வந்து வீடு, நமக்கு ஒரு நாள் கூட நல்லா இருக்கும், ஒரு நாள் கூட நல்லா இருக்காது.
ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்குன்னா பரவாயில்ல.
அதுக்கு தான் சாப்பிடணும்.
கல்யாணம் ஆகி இத்தனை வருஷத்துல இங்க வரைக்கும் ஏழு ஏழு வருஷமா ரசம் மட்டும்தான் போட்டுனுக்குற. எது ஒரு வருஷமா இந்த நடுவில் கொஞ்சம், அதுவும் உங்க அம்மா வரும்போது செய்யற, உன் அண்ணன் வந்தா செய்யற. ஆ? ஊர்ல இருந்து யாராவது வந்தா மட்டும்தான் அந்த கவிச்சை போட்டு நல்லா பார்க்க முடியுது. மற்ற நாள் யாராவது பார்க்க முடியுதா? அதுக்காக டெய்லியுமே ஃபோன் போட்டு வர வைக்கணுமா ஒருத்தர், வாங்க வாங்க, அப்பதான் என் பொண்டாட்டி கவிச்சு செய்வாங்க, அப்பதான் சாப்பிட முடியும்னு. ஆ? ஏன்னா ஹோட்டலையும் சாப்பிடலாம் போல. நான் சம்பாதிக்கிற காசை நானே அக்கௌண்ட்ல வச்சு நானே ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன். என்ன
டெய்லியும் ஹோட்டல்ல சாப்பிட்டா சீக்கிரமா லிவர் உனக்கு நோய் தான் வரும்.
ஏப்பா சும்மா நீ எதுவுமே பேசி, சும்மா நீ எதுவுமே பேசி
உனக்கு அதனால ஒண்ணும் வர போறது கிடையாது. ஒரு நாள் வீட்டுல ரசம் வச்சுட்டு சாப்பிடுன்னா இன்னைக்கு என்னமோ ரொம்ப பண்ணிட்டு இருக்க.
சும்மா ரொம்ப பண்ணுற.
மீன் வாங்கி வந்து கொடுத்தா மீன் வாங்கி தரல, சிக்கன் வாங்கி கொடுன்னா உன் பையனுக்கும் உனக்கும் லூஸ் மோஷன் போயிட்டு வாங்கி தர மாட்டேன் இருப்பீங்க.
ஏன் முடியல?
அப்புறம் எப்படி சொல்றா?
மோசம் ஆகுது, என்ன மோசம்? நான் சும்மா டென்ஷன் பேசும்போது சிரிக்காத சொல்றேன் நான். காலையில சாப்பிட தலைவலி உட்காந்துக்கிறாங்க, இழிக்கிற எங்கன்னா அறிவு இந்த ரசத்தையும் ஒரு வாழ்க்கை வச்சுட்டு இதுக்கும் இதையும் வச்சுட்டு என்னமோ பெருசா ஆஸ்கர் அவார்டு வாங்கணும்னு சிரிக்கிறீங்க.
இப்ப இந்த சாப்பிட வேணுமா வேணாமா?
என்ன உங்களுக்கு மாசம் சோறு வைக்க சிரிக்கிற
சரி, இன்னைக்கு ஒரு நாள்
இருக்கிற வயிற்று வந்து என்ன நீ போ, எனக்கு தேவையில்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது.
அப்ப இந்த சாப்பாடு வேணாமா உனக்கு?
சும்மா இது.
பசிக்கிறவன் என்ன தெரியுமா பண்ணணும்? ருசியை பார்க்க மாட்டான். இருக்கிற என்ன சாப்பாடா இருந்தாலும் கம்முன்னு சாப்பிடுவான்.
எனக்கு வந்து அஹ் சாப்பிட வேணாம், எதுவும் சாப்பிட சும்மா வந்து இப்ப இதே நைட்டுக்கு இதே ரசத்தை வச்சு தோசை ஊற்றி ரசத்தை தொட்டு சாப்பிடுங்க. இதே ரசத்தை நாளைக்கு வச்சு ரசம் மீந்து போச்சு, ஆஹ் வேற எதனா வறுக்கிறேன், உருளைக்கிழங்கு வறுக்கிறேன், அந்த ரசத்தை சாப்பிடுவீங்க. நீ வச்சிருப்ப குண்டா ரசத்தை வச்சு முப்பது நாளைக்கு வச்சு போடுவேன். அதுதான்டா கஷ்டம்.
இந்த சாப்பாடு வேணும்னா வேணாமா? நீங்க இதுதான் செஞ்சீங்கன்னா நம்ம வீட்டுல இருக்குது. இல்ல உனக்காக எதுவும் செய்ய முடியாது.
நீ யாராவது உங்க வீட்டுல இருந்து யாருன்னா வந்தா மட்டும்தான் செய்வேன்னு.
ஏன் எங்க வீட்டுல வந்து மட்டும் செஞ்சிருக்காங்க. உங்க அம்மா, உங்க அப்பா, உங்க கூட பிறந்தவங்க யாரும் வந்து நான் செஞ்சதே கிடையாதா?
யார் வந்தா என்ன, அவங்க அவங்க வீடு தானே. அதை முதல்ல யாராவது வந்தா தானே செய்வ. அது முதல்ல
அது உங்க அம்மா எங்க அண்ணா வந்து செஞ்ச மாதிரி சொல்ற.
அப்படி கிடையாது.
உங்க அம்மா வந்து செஞ்சதே இல்லையா? உங்க அம்மா இந்த வீட்டுல பிரியாணி சிக்கன் எல்லாம் சாப்பிட்டதே கிடையாதா? உட்காந்து சாப்பிட்டதே கிடையாதா யாருமே?
உங்க ஏய், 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 நீ நீ மாமியார், நீ நீ வந்து அஹ், ரச பிரச்சனையை கொண்டு போய் நீ வந்து ஒரு பெரிய போர் மாதிரி கொண்டு போகணும்.
உங்க அப்பா மீன் வறுத்து கொடுத்து சாப்பிட்டதே கிடையாதா?
உங்க அம்மா எங்க அம்மா யார் வந்தாலும் ஆரம்பத்துல இந்த வீட்டுல வெளியே வெளியில இருந்து வந்தா மட்டும் தான் செய்யறேன் நான் கேட்கறேன். நீ உடனே எடுத்துன்னு போய் பெரிய பிரச்சனை ஆக்கிட்டு நீ மாதம் கேஸ் போட்டுருக்கூடாது. நான் அப்படி ஒன்றும் சொல்லல உன்னை. நான் என்ன
இப்ப இந்த சாப்பாடு கூட சாப்பிட முடியாதா?
நான் நல்ல சாப்பாடு சாப்பிடணும்னா உங்க யாராவது வந்தா தான் சாப்பிடணுமான்னு நான் கேட்டேன். அதுக்கு அவங்க உங்க அம்மா நான் சொல்லிட்டேம்மா, நான் பொதுவா சொன்னேன்.
சரி, இந்த சாப்பாடு எடுத்துட்டு நான் கொட்டிடுறேன். ஆய காசு போட்டு ஆயிரம் சாப்பாடு கொட்டிடுறேன்.
இந்த சாப்பாடு எதுவுமே கொட்டுறியே, உங்க எவ்வளவு தகுதி என்ன சாப்பாடு
அப்படி சாப்பிட இருந்தா
நண்பர்கள் அப்படியே உட்காந்து அப்புறம் அவங்க கடைக்கு மேல முடிய பார்த்து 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 வெட்டி எத்தனை கொடுத்தாங்க. நீ எப்படி கொட்டுறது என்ன நீ திமிரா பேசுவீங்க நீ ரொம்ப பண்ணுங்க.
அப்பதான் சாப்பிட்டு நீ என்ன இப்ப ஓரா பேசுற? கண்டினியூ.
அடிச்சா அடி வாங்கணும், திருப்பி அடி திருப்பி கை வைக்கிறது என்ன
நான் அடிப்பேன் தான். எதுக்கு சும்மா அடிச்ச? ரசம் வச்சிருக்கேன், நீ சாப்பிட்டா என்ன?
கூட எங்க மாமியார் போன பண்ணாங்க
ஆமா, சும்மா சும்மா போன் போட்டு சொல்லுவாரு இவரு.
என்ன அதுதான் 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 ஏய் அதுதான் அதுதான் ஏர்டெல்ல கொடுத்துக்கிறாங்க அன்லிமிட்டெடுன்னு.
பெரிய இவரு இவரு போன் போட்டு போன் போட்டு சொல்லுவாரு. ஏன் ஏன் அவங்க அவங்க எல்லாம் நிம்மதியா இருக்கிறாங்க போன் போட்டு.
எப்போ வேணாலும் ஃபோன் பண்ணலாம், யார் போனாலும் ஃபோன் பண்ண வந்து கேட்போம்.
இதுக்கெல்லாம் போய் யாருக்கா ஃபோன் பண்ணி சொல்லி நான் உட்காந்துருக்க முடியாது. ஒன்றும் ஃபங்க்ஷன் கிடையாது. ஊர் ஊரா போன் போட்டு போன் போட்டு சொல்றதுக்கு. இப்போ உனக்கு சாப்பாடு வேணுமா நம்ம அது மட்டும் சொல்லு. இல்ல உங்களுக்கு ரசியா சாப்பாடு தான் வேணும்னா போ. இல்லைன்னா ஹோட்டல் எப்படி சாப்பிட்டு ஹோட்டல் சாப்பிட்டுக்கிட்டே வயிறு வலிக்குது எனக்கு அங்க வலிக்குது சொல்லு. அப்ப வந்து வச்சுக்கிறேன் உன்னை.
அப்ப இப்போ இந்த சாப்பாடு செஞ்சல அது வாங்கி வாங்கி கொடுத்தாங்க. இந்த அரிசியை வச்சு இந்த வாழ்க்கை மோசம் ஆகுது. எதுவுமே கடையில கொடுத்து சாப்பிட்டு என்ன ஓடுது சார் என்ன முடியாதுல்ல, அதுமாதிரி பண்ண முடியாது. கையில இருக்கிற காசு மட்டுமா உங்களுக்கு நீ காசு கொடுத்து சாப்பிட முடியாது.
என்னால காசும் கொடுக்க முடியாது, ஒண்ணும் பண்ண முடியாது. என்ன சாப்பாடு இருந்தா சாப்பாடு சாப்பிடு, இல்லையே பட்டினியா கிடப்போ.
சரி கொடு, என்ன பண்றது? ஆனா ஒரு ஒரு நாளும் இதுமாதிரி பேசி பேசி இதோட கிட்டத்தட்ட ஏழு வருஷமா ரசமாக தான் சாப்பிடுவேன். நான் எப்போ இந்த மீன் குழம்பு கறி குழம்பு என் வாழ்க்கையில வருஷத்துக்கு ஒரு தடவை ஆடி மாசத்துல இவங்க பிறந்த நாள்ல இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சாப்பிட்றோம்.